இந்த பால் விவகாரத்தில் நம்ம தொடர்ந்து இந்த விவகாரத்தில் பேசிக்கொண்டிருக்கிறோம். அம்மா சசிகலா அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய இந்த மோசமான அரசுக்கு எதிராக பல்வேறு விவகாரங்களை சுட்டி காட்டுகிறார். தினம் கூட அவருடைய அறிக்கையை நாங்கள் ஒட்டுமொத்த அரசுக்கும் மக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம், போராடி கொண்டு தான் இருக்கோம். இப்போ இந்த இதை பாருங்க, திமுக அரசினுடைய விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? ஆவின்ற நிர்வாகமே இல்லாமல் போய்விடுமா? வெண்மதி, எப்படி பாருங்க, சொல்லுங்க.
அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என் மாலை வணக்கம். அதாவது இதை பற்றி பேசும்போது எனக்கு எப்போவுமே புரட்சி தலைவரோட பாடல் வரிகள் தான் ஞாபகத்துக்கு வரும். அதாவது பசுமாடுகளை பார்த்து தலைவர் பாடுவார், சத்தியம் நீயே தர்மத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளேன்னு. அதாவது ஒரு வீட்டில் ஒரு பசுமாடு இருந்தால் அந்த வீட்டுக்கு அது எவ்வளவு ஒரு உதவியாக இருக்கும், அந்த குடும்பத்தோட பொருளாதார உயர்வுக்கு எவ்வளவு உயர்வாக இருக்குங்கிறது அந்த பாடல் வரிகளில் இருக்கும் பார்த்துக்காங்க. அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை அந்த பாடலில் அவ்வளவு இதாக சொல்லியிருப்பார் தலைவர். அதெல்லாம் தலைவர் அப்படி உணர்ந்து புரிந்து தலைவர் வழியிலே புரட்சி தலைவி தங்க தாரகை அம்மா வந்து கட்சியும் ஆட்சியும் நடத்தினாங்க. அப்படி நடத்துனதுனால தான், அதெல்லாம் உணர்ந்து நடத்துனதுனால தான் ஒரு வெண்மை புரட்சி அப்போ வந்து கொண்டு வந்தாங்க. எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, ஏழை எளிய குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு பசுமாடுகளை வழங்கினாங்க. ஏன்னா பாவம் அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு அந்த பசுமாடு இருந்ததுன்னா அந்த குடும்பத்தை அவங்க அதை வச்சு காப்பாத்திக்கிடுவாங்க. இவங்க இவங்களே போய் அங்க நம்ம ஆவின் இதில் அவங்க வந்து அந்த பாலை வந்து கொள்முதல் பண்ண இடத்துல கொண்டு கொடுப்பாங்க. அவங்க குடும்பத்துக்கு அந்த வருமானத்துக்கு அது ரொம்ப உதவியா இருக்கும். அந்த அளவுக்கு பிளான் பண்ணி புரட்சி தலைவி தங்கத்தாரகை அம்மா செஞ்சாங்க, தமிழ்நாட்டு பெண்கள் தமிழ்நாட்டு மக்களோட முன்னேற்றம்னு சொல்லிட்டு. ஆனா இந்த விளம்பர அரசு திமுக அரசு இருக்கு தெரியுமா, எல்லாமே அதாவது பால் பாக்கெட்ல கூட கலர் கலரா பாக்கெட் போட்டு மக்களை ஏமாத்துறாங்க. அம்மா இருக்கும் போது முப்பத்தாறு லட்சம் லிட்டர் வந்து கொள்முதல் நடந்தது. ஆனா இன்னைக்கு எவ்வளவு நடக்குது? இருபத்தாறு லட்சம் லிட்டர் கொள்முதல் தான் நடக்குது. அப்ப மீதி என்ன? மீதிக்கு அப்ப என்ன பண்றாங்க? இங்க தேவை இருக்குது, இப்ப மீதிக்கு என்ன பண்றாங்க? அம்மா இருக்கும் போது என்ன பண்ணாங்கன்னா, அந்த கொள்முதல் பண்ற பால், அந்த தேவைக்கு பால் போக மீதியை வந்து அவங்க வந்து வெண்ணெய் வெண்ணெய் செய்யறதுக்கோ இல்ல மீதி பால் பவுடர் செய்யறதுக்கோ யூஸ் பண்ணாங்க. ஆனா இவங்க இவங்களுக்கு ஏற்கனவே கம்மியான கொள்முதல், மீதி தேவைக்கு வேற இவங்க என்ன பண்றாங்கன்னா மகாராஷ்டிரா நார்த் இந்தியால வந்து அங்க இருந்து இவங்க வந்து அதை வாங்குறாங்க.
ம் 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 ம்
ஏன்னா இவங்களுக்கு ஏதாவது பண்ணி ஊழல் பண்ணணுங்க, சம்பாத்தியம் பண்றது மட்டும்தாங்க நோக்கம்.
ம்
ஏங்க கடைசியில எங்கங்க பால் வந்து எவ்வளவு ஒரு ஒரு முக்கியமான விஷயங்க, அத்தியாவசியமான விஷயங்க, உணவுலே ரொம்ப அத்தியாவசியமான விஷயங்க பாலுங்க. குழந்தைங்களுக்கு பால் வேணுங்க. அந்த பால்ல வந்து இவங்க என்னெல்லாம் பண்றாங்க தெரியுமா? விலைய பாத்தீங்கன்னா பச்சை பாக்கெட் வந்து ஒரு நேரத்துல அம்மா நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு அதுல அவங்க வந்து அந்த கொழுப்பெல்லாம் வந்து அவங்க குறைச்சி பண்றாங்களாம். நாலரை சதவீதத்தை மூன்றரை சதவீதம் ஆக்கலாங்களாம், இதை நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு கொடுக்காங்களாம். அதாவது நான் கேட்கிறேன், முதல்வரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கேன், ஒரு சாமானியனா கேட்கேங்க, சரியா? என்ன கேட்கேன், ஒரு ஒரு நடுத்தர குடும்பம், ஒரு ஏழை குடும்பத்துல எதுக்கு பச்சை பாக்கெட் வாங்குவாங்க தெரியுமா? அவங்களால வந்து பொதுவா இப்ப எல்லாரும் ஆல்மண்ட் மில்க்குங்காங்க, சோயா மில்க்குங்காங்க, கொழுப்பு குறைந்த பாலை குடிங்காங்க, அதான் ஆரோக்கியங்காங்க. ஆனா சாதாரண வீடுகள்ல கடையில போய் பச்சை பாக்கெட்டை கேட்பாங்க, அதிக கொழுப்பு உள்ள பாலை. அதை கேட்கறதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த ஒரு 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 பாக்கெட் பாலை வாங்கிட்டு வந்தா அந்த வீட்டுல வந்து எட்டு பேர் இருப்பாங்க, ஏழு பேர் இருப்பாங்க. அதுல நிறைய தண்ணியை விட்டு காய்ச்சி அந்த பாலை காய்ச்சி குடிப்பாங்க. இதுதாங்க தமிழ்நாட்டுல பல குடும்பங்கள். இது முதல்வருக்கு தெரியுமோ தெரியாதோ, அதெல்லாம் தெரிஞ்சதுன்னா இவர் இப்படி விலைய கூட்டுவாரான்னு எனக்கு தெரியல, சரியா?
நிலைமை. ம்
அதே மாதிரி நான் சொன்னலாம், வெண்மை புரட்சிக்கு வித்திட்ட தாய் எங்க அம்மா. ஆனா இவங்க அந்த விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டே கொள்முதல ஒழுங்கா பண்ண மாட்டேங்காங்க. இருபது லட்சம் குடும்பம் இருக்குங்க தமிழ்நாட்டுல. இதை நம்பி அவங்க வயித்துல அடிச்சு நீங்க என்னங்க அந்த சம்பாத்தியம் உங்களுக்கு எல்லாம் ஏங்க, இது என்னங்க நியாயம்? அந்த குடும்பம் என்னங்க பண்ணும்? உங்ககிட்ட கொடுக்க முடியாம, ஏன்னா உங்களை விட தனியார்கிட்ட விலை கூட இருக்கிறதுனால தனியார்கிட்ட போய் கொடுக்கறாங்க. பாவங்க, அவங்க என்னங்க செய்வாங்க? அவங்க குடும்பம், அவங்க வருமானம் வேணும் இல்லையா, அங்க கொண்டு போய் கொடுக்காங்க. அப்ப இது யாருக்கு நஷ்டம்? அரசாங்கத்துக்கு இந்த நஷ்டம் தேவையா? இந்த கால்குலேஷன்லாம் நீங்க பண்ண மாட்டீங்களா? உங்களுக்கு அதுல இருந்து எப்படி லாபம் எடுக்கிறது? இங்க ஒரு அமௌண்ட்ல வாங்கிட வேண்டியது, வெளியே பர்ச்சேஸ் பண்றேன்னு அதுக்கு ஒரு பில்லை போட்டு அதுல வாங்கிக்கிட வேண்டியது. உங்களுக்கு எப்படியாவது ஒரு பில்லை கிரியேட் பண்ணணும். பில்லை கிரியேட் பண்றதுக்கு பில்லை கிரியேட் பண்றதுக்கு என்னென்ன சோர்ஸ் இருக்கோ அவ்வளவு சோர்ஸையும் நீங்க பண்றீங்க. அப்புறம் கூட்டுறவுங்க, கூட்டுறவு வந்து ஏதாவது சொல்லுவாங்கல்ல, கூட்டுறவே நாட்டின் உயர்வும்பாங்க. இங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் கூட்டுறவு தான் ப்ராப்பரா நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
அந்த அளவுக்கு மோசமா நடக்கு இவங்களுக்கு.
ம்
அதை எப்படி சொல்றது தெரியுமா பிரதர், இவங்களுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷனே சரி கிடையாது பிரதர், சரியா?
ம்
இவங்களுக்கு இந்த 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 நிர்வாகம் இருக்குல்ல, அந்த திமுக அரசோட நிர்வாகம், அதாவது மக்களை எந்த விதத்துல எல்லாம் கஷ்டப்படுத்தலாம், மக்கள்கிட்ட எந்த விதத்தெல்லாம் சுரண்டி எடுக்கலாம், அது பார்க்கறதுக்கு அப்படி பாலிஷா ஏதோ மக்களுக்கு அப்படியா பண்ற மாதிரி ஷோ காட்டுவாங்க, இந்த கலர் பாக்கெட் பால் பாக்கெட் கலர் கலரா இருக்க மாதிரி. ஆனா அந்த மக்களை எந்த விதத்துல எல்லாம் கஷ்டப்படுத்தலாம் அப்படிங்கிறது மட்டுமே அவங்களுக்கு நோக்கம். இப்படி மக்களை நீங்க கஷ்டப்படுத்தி நீங்க எதை சாதிக்க போறீங்க?
கண்டிப்பா.
உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சது அண்ணா திமுகவோட நிலையால, எடப்பாடி அண்ணனோட துரோகத்தால உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு முதலமைச்சராக கிடைச்சது. ஆனா இன்னைக்கு அந்த வாய்ப்புல கிடைச்சது ஒரு அரசாங்கத்தை நீங்க நல்ல முறையில நடத்துறீங்கன்னா அது நாட்டு மக்களுக்கு எவ்வளவு நல்லதா இருக்கும்.
சரி,
இப்ப நாங்க என்ன சொல்றோம், புரட்சி தலைவி அம்மா வச்சிருந்ததை அப்படி நீங்க நடத்தினாலே போதும்.
கண்டிப்பா. ஆமா,
நீங்க அதை மாத்துறதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு குழப்படி.
அதைத்தான் நாங்க வேதனையோட சொல்றோம். மக்கள் அதைத்தான் சொல்றாங்க.
சரி,
நீங்க அதே செட்டப்பை நீங்க அப்படியே கொண்டு போங்கன்னு தான் சொல்றாங்க.
எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னீங்க. ஏழைகளுடைய சிரமங்களையும் ஒரு பாலில் ஒரு பாக்கெட்டில் எட்டு பேர் தண்ணி ஊற்றி, இப்போ இதுக்கெல்லாம் விலையேற்றம், பல பிரச்சனைகள் நெஞ்சை தொடுவதாக இருந்தது. இப்போ இந்த அரசு வந்து இத்தனை காலமானது கனிம வள கொள்ளை, அடுத்தாப்புல எடுத்தீங்கன்னா சட்ட விவகாரத்தில் மணல் மாஃபியாக்கள், அது மட்டும் இல்லாமல் விலைவாசிகள், பத்திரப்பதிவு, இப்போ கடைசியில் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து அடிமடியிலே கை வைப்பதை போன்று ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள் குடிக்கும் ஒரு அரை அரை பேக்கெட்டு ஆவினும் இப்போ இன்னைக்கு நாசமாக போகுது. இருபது ரூபாய்க்கு வாங்குறதை இனி எத்தனை ரூபா கொடுத்து வாங்க போகிறோம்னு தெரியல. நீங்கள் சொல்லுங்கள், என்ன அரசு நடக்குது, என்ன போக்கு இது, என்ன ஒரு முற்போக்கு திராவிட கருத்தியல் அரசு, எப்படி பார்க்குறீங்க வெண்மதி?
அதாவது என்ன அரசு நடக்குங்கீங்க, நல்ல அரசு நடக்கல.
ஆ ம்
அதாவது குவாலிட்டி நம்ம ஆவினை வச்சே சொல்லலாம்.
ம்
ஆவின் பால் பாக்கெட்டோட குவாலிட்டியை வச்சே இந்த அரசாங்கத்தை நம்ம சொல்லலாம் பார்த்துக்கோங்க.
ம்
நல்ல அரசு நடக்கல, பால் பாக்கெட்டு நல்லா இல்லை. ஒன்று பால் தண்ணியா இருக்கு, இல்லைன்னா பால் பவுடரை கலக்கி குடிக்கிற மாதிரி இருக்கு.
ம் விளங்காது.
நீங்க வாங்கி குடிச்சு பார்ப்ப உங்களுக்கு தெரியும்.
ம்
சில பால் வந்து அப்படியே கட்டியா இருக்கும் பார்த்துக்கோங்க.
ஆமாம் ஆமாம்
அது நமக்கு வாயில அந்த காப்பி ஆற்றி குடிச்சாலே தெரியும். அந்த அந்த பவுடர் பாலுங்கிறது த நல்லா தெரியும் பார்த்துக்கோங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி அந்த தரம் வந்து இது இதெல்லாம் வந்து அவங்க யோசிக்கணும். குடிக்க குடிக்க ஆண்களோ பெண்களோ குழந்தைகளோ, ஏன்னா அந்த பால் பவுடர் தயாரிப்பே எப்படி நடந்தது நமக்கு தெரியல, சரியா? அதுல என்னெல்லாம் தப்பு நடந்ததுன்னு தெரியல. இதை குடிச்சு நோய்வாய்ப்படுறாங்க.
தெரியாது தெரியாது. ம் ம் ம்
இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அப்புறம் இன்னொன்னு, இந்த பால் தண்ணியா இருக்கிறதுல ஒரு விஷயம் இருக்கு பாத்துக்கோங்க. அந்த அந்த கொண்டுட்டு போற லாரி நேராதான் அங்க போதா, அதை வரைக்கும் யோசிக்க வேண்டியிருக்கு.
ம் ரொம்ப முக்கியம்.
நிறைய டைவர்ஷன் எடுக்கு, டைவர்ஷன் எடுத்து வாட்டர் ஃபில் ஆகுது, தண்ணி ஃபில் ஆகுது.
ம் ம் ம்
அங்க போகும்போதே பாதி தண்ணி கலந்து போகுது.
ம்
அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு நீங்க மில்க் ஸ்கேம்னு போட்டு பாருங்க, மில்க் ஸ்கேம்னால இதுதான் இதுதான் மெயின் மில்க் ஸ்கேமா இருக்கு.
ம் ம்
அந்த அளவுக்கு ஒரு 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 அவ்வளவு அத்தியாவசியமான ஒரு விஷயமான பால்ல இவ்வளவு தூரம் மோசமா செய்யறாங்க.
ம்
இதுதான் சொல்லுவாங்களா, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு ஒரு சோறு பதங்க மாதிரி இந்த அரசு எப்படி நடக்குங்கிறது ஒரு பால் பாக்கெட்டை வச்சு சொல்லிடலாம்.
ம் ம் ம்
அந்த தரம் எவ்வளவு மோசமா இருக்கும் அந்த அளவுக்கு இவங்க அரசாங்கமும் மோசமா இருக்கு. மோசமா இருக்குன்னா அவங்க கிட்ட நம்ம என்னங்க எதிர்பார்க்க முடியும்? நீங்க சொல்லுங்க.
கரெக்ட்.
தீய சக்தி திமுக கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? அம்மா நீங்க பாத்தீங்கன்னா புரட்சி தாய் சின்னம்மா பாஸ்ட் த்ரீ இயர்ஸா ஏங்க ஒரு ஒரு பச்சை பிள்ளைக்கு சொல்லுத மாதிரி சின்னம்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க. எனக்கு தெரிஞ்சு எதிர்கட்சி தலைவர் ஏற்கனவே அம்மா தான் எதிர்கட்சி தலைவர், புரட்சி தாய் சின்னம்மா தான் எதிர்கட்சி தலைவர். அவங்க ஒவ்வொரு நேரம் எதிர்கட்சி தலைமையா அவங்களோட கேள்வியை வச்சுக்கிட்டே இருக்காங்க. கேள்வியை மட்டும் வைக்கல, உங்களுக்கு அறிவுரைகளும் கூறுதாங்க, இப்படி செய்யுங்க, இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து தமிழ்நாட்டு மக்களோட நன்மையை நினைக்காங்க. நீங்க வந்து இப்படி பண்ணாதீங்க, அரசாங்கத்தை இப்படி நடத்தாதீங்க, இந்த விஷயத்தை இதை செய்யாதீங்கன்னு சொல்லி தொடர்ந்து சின்னமா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதான் சொல்லுவாங்க, சொல் புத்தியும் கிடையாது, சொந்த புத்தியும் கிடையாது, அடுத்தவங்க சொல்றதை கேட்கறதும் கிடையாது. சின்னமா தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, எவ்வளவு தூரம் சொல்றாங்க, நீங்க கேளுங்க, திருத்திக்கோங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒரு ரெண்டு வருஷம் இருக்கு, இந்த ரெண்டு வருஷமா இந்த நாட்டு மக்களுக்கு நல்லதை செய்யுங்களேன், ஒரு நன்றியோட நல்லதை செய்யுங்களேன்.
ம் சரி. ம்
நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்களே முதலமைச்சரா இருக்கேன்னு சொல்லி அந்த கருத்தோட நீங்க ஒரு நல்லதை செய்யுங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
சரி.
மக்களை வந்து இந்த அளவுக்கு பாதிப்படையாதீங்க. நம்ம ஷோல உட்கார்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால அம்மாவோட அறிக்கை வந்தது பாத்துக்கங்க, கள்ளச்சாராயத்துக்காக.
ஆமாம் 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 ஆமாம்.
கள்ளச்சாராயம் குடிச்சு பத்து பேர் இறந்துருக்காங்க.
ம் ம் ம்
ஐயோ, இதெல்லாம் வந்து நமக்கு தாங்க முடியல. அங்க எத்தனை குடும்பங்க கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கோம், அதை நினைக்க வேண்டாமா? அது எனக்கு அதுதான் புரியல. அதாவது ஒரு சாதாரண ஒரு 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 ஆளா எனக்கு இப்ப வர்ற வேதனை, சின்னம்மா வந்து நாட்டு மக்களை நினைச்சு அவங்க துடிச்சு அவங்க படுற வேதனை ஒரு முதலமைச்சரா உங்களுக்கு தோணலையே அப்படிங்கறத எங்க வருத்தமா இருக்குது.
சரி
புரட்சித்தாய் சின்னம்மா கூறின மாதிரி அம்மா புரட்சி தலைவி அம்மா எப்படி வந்து பசுமாடுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அந்த திட்டத்தை இவங்க இன்னைக்கு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அந்த திட்டத்தை இப்ப அவங்க பழையபடி கொடுக்க ஆரம்பிக்கணும். அதை கொடுத்தாலே பால் கொள்முதல் வந்து கண்டிப்பா கூடுங்கிறது தான் நம்பிக்கை.
சரி.
அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு அது போகும். இது அவங்க ஃபர்ஸ்ட் செஞ்ச நம்ம அம்மா கொடுத்த திட்டத்தை முதல்ல செய்ய சொல்லுங்க.
சரி
அதை செஞ்சாலே எல்லாமே சரியா இருக்கும்.
சரி.